இன்றைக்கி நாங்கள் இலங்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் தேயிலை ஏற்றுமதின்ற நிலவரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜனவரி முதல் செப்டம்பர் மாதம் வரைக்கும் கிடைத்திருக்கிற வருமானமும் எந்தெந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு, அதில் அடங்குகின்ற முக்கியமான தகவல்களை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இந்த ஆண்டில் ஜனவரி முதல் செப்டம்பர் மாதம் வரைக்குமே இலங்கை நூற்றி தொண்ணூற்றி எட்டு தசம் முப்பத்தி மூணு மில்லியன் கிலோகிராம் தேயிலையை வந்து ஏற்றுமதி செய்திருக்கிறது. இது கடந்த ஆண்டு இதே காலப்பகுதியில் இருந்த நூற்றி எண்பத்தி ரெண்டு தசம் முப்பத்தி ஆறு மில்லியன் கிலோகிராமோட ஒப்பிடும்போது பதினைந்து தசம் தொண்ணூற்றி ஏழு மில்லியன் கிலோகிராமுக்கு அதிகமாகவும் காணப்படுது. அதே போல் இதன் மூலமாக இலங்கை சம்பாதித்த வருமானம்னு பார்த்தோம்னா ரூபாய் முன்னூற்றி நாற்பத்தி ஏழு தசம் தொண்ணூற்றி ஆறு மில்லியன் ரூபாய்கள் ஆகும். அதாவது அமெரிக்க டாலர் கணக்கில் பார்த்தோம்னா ஒன்று தசம் பதினாறு பில்லியன் என பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதே கடந்த ஆண்டுண்ட வருமானத்தோடு ஒப்பிடும்போது ரூபாய் இருபத்தி நான்கு தசம் அறுபத்தி மூணு மில்லியன் அதிகமாகவும் காணப்படுது. ஆனால் கிலோகிராமுக்கு சராசரி விலையில சிலவாறு குறைந்து காணப்படுகிறது. இந்த ஆண்டுல தேயிலை கிலோகிராமுக்கு ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு தசம் நாற்பத்தி ஆறு என பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இதே கடந்த ஆண்டு இதே காலப்பகுதியில ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு தசம் ஆறு விலையில தான் இருந்திருக்கு. அதாவது கடந்த ஆண்டை விட இந்த முறை சற்று விலை குறைவாகவே காணப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் நாடுகளுக்கான தேயிலை ஏற்றுமதியை நாங்கள் பார்க்கும்போது அதிகபட்சமாக ஈராக் நாட்டுக்கு தான் தேயிலை ஏற்றுமதி நடந்திருக்கு. அதாவது முப்பது தசம் ஏழு மில்லியன் கிலோகிராம் வந்து இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. இது கடந்த ஆண்டோடு ஒப்பிடும்போது இருபத்தி நான்கு தசம் பதினாறு பில்லியன் கிலோகிராமோடு ஒப்பிடும்போது ஐந்து தசம் தொண்ணூற்றி ஒரு மில்லியன் அதிகமாகவும் காணப்படுது. ரெண்டாவதாக ரஷ்யாவுக்கு ரஷ்யாவுக்கு பதினாறு தசம் எழுபது மில்லியன் கிலோகிராம் தேயிலை அனுப்பப்பட்டிருக்கு. இது கடந்த ஆண்டோடு ஒப்பிடும்போது ஒன்று தசம் எழுபத்தைந்து மில்லியன் கிலோகிராமுக்கு குறைவாக காணப்படுது. துருக்கி நாட்டுக்கு பதினைந்து தசம் இருபத்தி ஆறு மில்லியன் கிலோகிராம் அனுப்பப்பட்டிருக்கு. இது கடந்த ஆண்டோடு ஒப்பிடும்போது பதிமூன்று தசம் நாற்பத்தி ஒரு மில்லியன் கிலோகிராம் விடையும் அதிகமாக காணப்படுது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு வந்து பதினான்கு தசம் இருபத்தெட்டு மில்லியன் கிலோகிராம் அனுப்பப்பட்டிருக்கு. இது கடந்த ஆண்டோடு பார்க்கும்போது மூன்று தசம் இருபத்தி ரெண்டு மில்லியன் கிலோகிராம் குறைவாகத்தான் இருக்கு. ஈரானுக்கு ஒன்பது தசம் ஐந்து மில்லியன் கிலோகிராம் அனுப்பப்பட்டிருக்கு. கடந்த ஆண்டோடு ஒப்பிடும்போது எட்டு தசம் பதினாறு மில்லியன் கிலோகிராமை விட சைபர் தசம் எண்பத்தி ஒன்பது மில்லியன் அதிகமாக காணப்படுகிறது. மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுல இலங்கையின் தேயிலை ஏற்றுமதி வளர்ச்சி கடந்த ஆண்டோடு ஒப்பிடும்போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை காட்டியிருக்கு. குறிப்பாக ஈராக் மற்றும் துருக்கி போன்ற நாடுகளுக்கான ஏற்றுமதி வந்து இங்கே அதிகரித்திருக்கிறது. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களோட வலைத்தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.